கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 7 முதல் 10 முடிய. அன்பிற்குரியவர்களே, நான் உங்களுக்கு எழுதுவது புதியதொரு கட்டளை அல்ல. நீங்கள் தொடக்கத்திலிருந்தே பெற்றிருந்த பழைய கட்டளைதான் அது. நீங்கள் கேட்டறிந்த வார்த்தையே அப்பழைய கட்டளை. இருப்பினும் நான் உங்களுக்கு எழுதுவது ஒரு புதிய கட்டளையே. அது புதியது என்பது கிறிஸ்துவின் வாழ்விலும் உங்கள் வாழ்விலும் விளங்குகிறது. ஏனெனில் இருள் அகன்று போகிறது, உண்மை ஒளி ஏற்கனவே ஒளிர்கிறது. ஒளியில் இருப்பதாகச் சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில்தான் இருக்கின்றனர். தம் சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர். இடறி விழவைக்கும் எதுவும் அவர்களிடம் இல்லை. தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில் இருக்கின்றனர், இருளில் நடக்கின்றனர். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஏனெனில் இருள் அவர்களுடைய கண்களை குருடாக்கி விட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 35 தொடங்கி 42 முடிய. மறுநாள் யோவான் தம் சீடர் இருவருடன் மீண்டும் அங்கு நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கி இருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை 4 மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் யோவான் திருமுக ஆசிரியர் இரண்டு விதமான மனிதர்களை பற்றி பேசுகிறார். ஒன்று, கடவுளிடமிருந்து வந்தவர்கள் அல்லது கடவுளின் பிள்ளைகள். இரண்டு, அலகையிடமிருந்து வந்தவர்கள் அல்லது அலகையின் பிள்ளைகள். கடவுளிடமிருந்து வந்தவர்களது குணநலன்களை பற்றி அவர் சொல்கின்ற பொழுது, அவர்கள் நேர்மையோடு செயல்படுகின்றனர், பிறரை அன்பு செய்கின்றனர், பாவமற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்கிறார். இதற்கு மாறாக அலகையிடமிருந்து வருபவர்கள் நேர்மையற்றவர்களாக இருக்கின்றார்கள், சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதவர்களாக இருக்கின்றார்கள், பாவத்தில் மூழ்கி கிடக்கின்றார்கள் என்கின்றார். மேற்கண்ட குண நலன்களை வைத்துக்கொண்டு கடவுளின் பிள்ளைகள் யார், அலகையின் பிள்ளைகள் யார் என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும் என்பதையும் திருமுக ஆசிரியர் எடுத்துரைக்கின்றார். விவிலியத்தை உற்று நோக்குகின்ற பொழுது மனிதர்கள் அனைவருமே கடவுளிடமிருந்து வந்தவர்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அலகையிடமிருந்து யாரும் வந்ததாக நமக்கு தெரியவில்லை. எனினும் நாம் கடவுளிடமிருந்து வந்ததை அறியாமல் வாழுகின்ற பொழுது, அதாவது கடவுளின் சாயலை தாங்கியவர்களாக வாழ்கிறோம் என்பதை அறியாமல் வாழுகின்ற பொழுது, நாம் தவறான செயல்பாடுகளை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுகிறோம். இது நாம் ஏறத்தாழ அலகையின் பிள்ளைகளாகவே இருப்பதற்கு சமம் என்பதே திருமுக ஆசிரியர் சுட்டிக்காட்டும் செய்தியாக இருக்கிறது. எனவே மனிதர்களை கடவுளிடமிருந்து வந்தவர்கள், அலகையிடமிருந்து வந்தவர்கள் என்று பிரிப்பதை விட, கடவுளிடமிருந்து தாங்கள் வந்திருப்பதை உணர்ந்தவர்கள், கடவுளிடமிருந்து தாங்கள் வந்திருப்பதை உணராதவர்கள் என்று இரண்டாக பிரிப்பது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். ஆன்மீக தேடல் என்பதே மனிதர்கள் தாங்கள் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டவர்களாக இருப்பதை அனுபவபூர்வமாக உணர்வதற்காக மேற்கொள்ளப்படும் ஒரு முயற்சிதான். அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவானிடம் சீடர்களாக இருந்தவர்கள் யோவானும் அந்திரேயாவும். திருமுழுக்கு யோவானிடம் அவர்கள் சீடர்களாக சேர்ந்ததே அவர்களிடமிருந்த ஆழமான தேடலை எடுத்துரைக்கிறது. இத்தகைய தேடலோடு இருந்தவர்கள் திருமுழுக்கு யோவானின் வழிகாட்டுதலோடு இயேசுவிடம் வந்து தாங்கள் தேடிய அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். வந்து வாருங்கள் என்று இயேசு அவர்களை அழைத்தது அவர்கள் தேடிய இறை அனுபவத்தை பெறுவதற்கான அழைப்பாக இருக்கிறது. இந்த அனுபவத்தை பெற்ற பின்பு மற்றவர்களையும் இந்த அனுபவத்திற்கு அழைக்கிறார்கள்.
அன்பிற்குரியவர்களே, நம் வாழ்வு இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது, இறைவனை நோக்கி நகர்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இவ்வாறு நம் வாழ்வின் ஆதாரமாக இருக்கின்ற இறைவனை தேடுகின்ற முத்தான முயற்சி நம் வாழ்வில் இடம்பெறவில்லை என்றால், கொடுக்கப்பட்ட இந்த மானிட வாழ்வுக்கு ஒவ்வாத தன்மைகளான நேர்மையின்மை, வெறுப்பு, பாவம் ஆகியவற்றில் மூழ்கி கிடப்போம். இதற்கு மாறாக இறைவனை முழுமூச்சாக தேடுகின்ற போது நமது உண்மை இயல்பை கண்டுகொள்வது மட்டுமல்லாமல் நேர்மை, அன்பு, உண்மை ஆகியவை நம் வாழ்வின் நீங்கா அங்கங்களாக மாறிவிடுகின்றன. கடலில் இருக்கும் தண்ணீர் உப்பு கரைக்கின்றது. சாக்கடையில் கிடக்கும் தண்ணீர் நாற்றம் அடிக்கிறது. தேங்கிய குட்டையில் இருக்கும் தண்ணீர் அழுக்காக இருக்கிறது. எனினும் இவை அனைத்திலிருந்தும் நீர் ஆவியாகி மேலே சென்று மழை நீராக பூமிக்கு திரும்புகின்ற பொழுது தூய நீராக மாறிவிடுகிறது. கடல் நீரில் இருக்கும் உப்பு சுவை அதில் இருப்பதில்லை. சாக்கடையில் இருக்கும் நாற்றம் அங்கு இருப்பதில்லை. தேங்கிய குட்டையில் உள்ள அழுக்கும் அங்கு கிடையாது. மானிட வாழ்வு கூட சாதாரண நிலையில் தேங்கிய குட்டையாக பாவ அழுக்கால் நிரம்பியிருக்கிறது. சாக்கடையாக தீய செயல்களின் நாற்றத்தால் நிரம்பியிருக்கிறது. எனினும் தண்ணீர் ஆவியாகி மேலே செல்வது போல நம் உள்ளத்தை தொடர்ந்து இறைவன் பால் மேலே எழுப்பிக் கொண்டிருந்தோம் என்றால் பாவ நாற்றமும் அநீத அழுக்கும் நம் வாழ்க்கையிலிருந்து அகல்வதை காண்போம். ஜெபம். இறைவா, உம் சாயலாக படைக்கப்பட்ட நாங்கள் உம்மைப் போலவே வாழ வரம் தாரும். ஆமேன்.
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குபவர். இனிய செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் நல் பேறு பெற்றோர்.
இறைவா உன் இல்லம் நான் வாழ தகுதியற்றவன்.
ஆனால் உன் வார்த்தையா என் ஆன்மா குணமடையும்.
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குபவர். இனிய செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் நல் பேறு பெற்றோர். ஆயனே உன்னை பிரிந்து திரிந்தேன், அரவணைத்து என்னை காப்பாயோ.
அயலான் மீது வெறுப்பை காட்டி அக்கிரமம் செய்தேன் மன்னிப்பாயோ.
கோடை வெயிலை போல நெருப்பாயிருந்தேனே, காட்டு வெள்ளத்தை போல் நாசங்கள் புரிந்தேனே.
இதயவானில் உதயமாவாய் இனிய இறைவனே வா, குற்றங்கள் மன்னித்து குணப்படுத்துவாய் உம் அன்பு வார்த்தைகளால்.
வெள்ளையடித்த கல்லறை போல வெளி வேஷம் கொண்டு வாழ்கின்றேன்.
அமைதியாய் செல்லும் வாழ்க்கை படகை புயலாய் தோன்றி கவிழ்கின்றேன்.
அலகையின் கையில் எனது ஆன்மாவை உலகை வென்றிடவே விலையாய் கொடுத்தேனே.
இதயவானில் உதயமாவாய் இனிய இறைவனே வா, குற்றங்கள் மன்னித்து குணப்படுத்துவாய் உம் அன்பு வார்த்தைகளால்.